ம்.
இதெல்லாம் ஊற்றி எல்லாம் கலந்து.
பஞ்சகாவியா? எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கம்மா?
பேர் செல்லாத்தாள், தாராபுரத்து பக்கம் அப்பிம்பட்டி 4 ரோடு, ஒட்டன்சத்திரம் தாலுகா. நாங்கள் மாடு 30 மாடு வச்சுருக்குறோம், கறக்குறோம்.
என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
அது ரகம் தெரியல.
ரகம் வந்து இதெல்லாம் சிந்து மாடுங்கிறது தான், ரகமெல்லாம் வேற இல்லை, சிந்து மாடு மட்டும்தான்.
சிந்து மாடு.
இப்போ இந்த மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கம்மா?
7 கறக்குங்க, 1 8 கறக்கு, 9 கறக்கு, 6 கறக்கு. எப்படி 7க்கு முறையாத கறக்குது.
கறக்குது. அதே அந்த நாட்டு ரக மாடு வச்சுருக்கீங்கல்ல, அங்கே கட்டியிருக்கீங்கல்ல, 1 லிட்டர் தான் கறக்குது.
அது 1 லிட்டர் கறக்கு.
எந்த பால் நல்லாயிருக்கும்?
பால் வந்து அது வந்து நல்லா இருக்கும் உடம்புக்கு, நாட்டு மாடு. இது வந்து பல வீண் போடுறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, டேஸ்ட் கம்மியாக.
டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ம்.
பாலெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
பால் ஆவி தனியாருக்கு தான் போகும்.
தனியாருக்கு தான்.
தனியார் 36 ரூபா வரும்.
என்ன லிட்ரு எவ்வளோ கொடுத்துட்ருக்கீங்க? 36 ரூபாய்க்கு. ம். சாணத்தை வந்து நீங்கள் வந்து மண்புழு உரம் தயார் பண்ணுறதுக்கு பண்ணுறீங்க.
தயார் பண்ணணும்.
ஆ சரி. ஒரு ஒரு தடவை சாணம் போட்டிங்கன்னா, அதாவது எவ்வளோ சாணம் போடுவீங்க? அதுலேருந்து எவ்வளோ உரம் கிடைக்கும்?
அது வெட்டிலிருந்து ஆரம்பிச்சிருங்க.
ம்.
ஒரு வெட்டு போடுறதுக்கு வந்து ஒரு 20 நாள் சாணம் வேணும். போட்டு விட்டோம்னா இவ்வளோ அகலத்துக்கு வரும்.
ம்.
மண்புழு
அது வந்து 3 டைம் எடுக்கணும்.
ம். ம்.
பிரித்து பிரித்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு ஆணுங்க பிற்பாடு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா பிரித்து 3 டைம் எடுக்கணும்.
ம்.
தண்ணி தெளிச்சுட்டு.
இப்போ அந்த ஒரு பெட்டு போடுறீங்கள, அது சாணம் எடுத்த உடனே உடனே கொண்டு போய் போட்டுருவீங்களா? காய வச்சு அப்புறமா?
இல்லை ஒரு 10 நாள் உணரணும்.
10 நாள்
ஓ, காய வச்சு தான்.
நம்ம ஈரப்பதமாக இருக்கக்கூடாது, நம்ம காஞ்சும் இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஒரு 15 நாள் டைம் ஆகும்.
ம். ம். அது போட்டு இந்த தென்னை மட்டையை போட்டு மேலே மூடி வைக்கணும்.
தென்மட்டை போடலாம், போடாம விட்டாலும் விடலாம்.
ஆ.
மேலே வந்து நிழல் வேணும்.
நிழல்
நிழல் வேணும்.
நிழல் வேணும்.
அந்த ஒரு பெட்டு போடுறீங்கல்ல, அந்த பெட்டுக்கு எவ்வளோ புழு விடணும்?
ம்.
ம்.
புழு ஒரு 10 கிலோவுக்கு விடணும்.
10 கிலோ.
10 கிலோ விடணும்.
இப்போ நீங்கள் புழு கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீங்களா?
புழு கேட்கறக்கு இதுக்கு பத்தாமல் இருக்குது, பத்தாமல் இருக்குது.
ம் ம் ம். சரி சரி சரி.
வெயிலாக போச்சுங்களா, கொஞ்சம் உப்புந்தி ஆக மாட்டேங்குது.
ம் ம் ம். அதிகமாக இருந்தால்.
அதிகமாக இருந்த அன்னைக்கெல்லாம் கொடுத்தேன், நல்லா கச கசன்னு நிறைய இருந்துச்சு.
ம் ம்
இந்த வெயில் இருக்கிறதுனால ஏன்னா புழு சரியாக வரல.
ம். எந்த சீசனில் நல்லா வருங்க?
மழை காலத்துல நல்லா வரும்.
மழை காலத்துல நல்லா
மழை காலத்தில் நல்லா மண்.
தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்களா.
ம் ம்
தண்ணி மழையே வேஞ்சாலும் நான் மறுபடியும் ஒரு நாளில் தண்ணி விடணும் நாம, இல்லைன்னா புழு செத்து போயிடும்.
ம். இது மண்புழு உரம் அந்த இது தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது? எறும்பு வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்றும் செய்யறது காணோம்.
நிறைய பறவைகள் எல்லாம் வரும்.
ஆ.
கோழி அதெல்லாம் சொல்லுங்க, சொன்னா தான்
கோழி
<laughs>
வரும்.
கோழி வர்றது நம்ம இயற்கையாக தானே.
ம்.
எறும்பு வரும், எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும்ப்பா.
எறும்பு இல்லாமல் வேறு என்னென்ன இதெல்லாம் இருக்குது பிரச்சனை?
வேற ஒன்றும் வர்றது இல்லைங்க.
வேற பறவைகள் வரும், அதை சொல்லுங்க.
பறவைகள்.
பறவை அது கொக்கு 2-3 வந்துக்கிட்டு இருக்குது,
ம் ம்
கொக்குகள் வரும்,
வந்தால் பொறுக்கு முடிக்கிடணும்.
ம் ம்.
கோழி உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுங்க.
சுற்றி சுற்றி ஃபென்சிங் போட்டால் வராது.
இப்போ போட்டால் வராது.
வராது. ஆ. ம். எப்படி இருக்குது உங்களுக்கு மண்புழு உரம் தயார் பண்ணுறது? எப்படி இருக்குது உங்களுக்கு?
அதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. தண்ணி தான் நான் டெய்லி விட்டுட்ருக்கணும், தண்ணி தெளிச்சுட்டே இருக்கணும்.
தண்ணி தெளிச்சிட்டே இருக்கணும். ம் ம் ம்.
புழு கொண்டாந்து விடணும். புழு பூரா ரெண்டே நாளைக்கு கோழி வந்து
ம். அது பிடிச்சிங்க.
இதில் வந்து சலிப்பீங்களா?
சலிக்கிறது, சலிக்கிற மிஷின்
சளிக்கிறது
இது கரண்ட்டில் ஓடுமா இந்த மிஷினு, இல்லை எப்படி?
கரண்டில்
கரண்டில் ஓடும்.
கரண்ட்டில் தான் ஓடும். கரண்ட்டில் போட்டு அள்ளி போட்டோம்னா இதில்
அள்ளி போட்டோம்னா அந்த மாதிரி வரும்.
சலிச்சு கொடுத்துருங்க. இது மாதிரி சளி
இந்த மாதிரி சலிச்சிட்டு வந்துடும்.
கல் மண் இல்லாமல் எல்லாமே பூரா கம்ப்ளீட்டாக சளி.
இப்போ இதை மூட்டையில் போடுவீங்களா எப்படி?
இது மூட்டை போட்டு மூட்டையில் போட்டு
மூட்டையை தான் போடணும்.
மூட்டையில் தான் போடுவீங்க.
நுண்ணுயிர் கலக்கிறதுங்க.
ம்.
அந்த தேனியில் பாட்டிலெல்லாம் இருந்து காட்டி எடுத்து காட்டுங்க.
ஓ, இது மண்புழு மட்டும் இல்லாமல் நுண்ணுயிரும் கலவை.
நுண்ணுயிர் கலந்து தான் கொடுக்குறோம்.
நுண்ணுயிர் கலக்குங்க, கலந்து தான் கொடுக்கணும்.
பஞ்சகாவியா எப்படி தயாரிக்கிறது?
அதில் நிறைய பொருட்கள் தயாரிக்கணும். சாணம் மற்றது நுண்ணுயிரி அதெல்லாம் உள்ளே கலந்து பால் தயிர் இதெல்லாம் பூரா கலந்துங்க.
நிறைய போடணும். நுண்ணுயிரெல்லாம் உள்ள அதில் உள்ள கலக்கிறதுல
கலந்து ஒரு 40 நாளைக்கு நல்லா ஊற வைக்கணும்.
தயிர், பால், பழம், நெய் எல்லாம் போடணும்.
இது ஊற பண்ணணும்.
பஞ்சகாவியா கொடுக்குறீங்க.
கொடுக்குறோங்க.
ம். எவ்வளோ பஞ்சகாவியா ரேட்டு?
அது லிட்டரு 100 ரூபா.
100 ரூபா.